வாழ்த்தி மகிழ்வோம். இன்று நாம் 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனித இனம் பூச்சி புழுக்களை அறிந்த காலம் எனலாம். இந்த பூச்சி புழுக்களை அறிந்து அதன் தொந்தரவினால் இடம்பெயரும் காலம் என்றும் கூறலாம். இந்த இரு பகுதியாக 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் தொகுத்து வகுத்த ஒரு சிறு குறிப்பிலிருந்து தங்களிடம் இந்த தொடர் பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த தொடர் பதிவு கிட்டத்தட்ட 1380 கோடி ஆண்டுகளிலிருந்து ஒரு சிறு சிறு பகுதியாக இன்று 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இவ்வாறான பதிவு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நம் வாழ்நாளில் மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பகுதியாக நாம் வாழும் காலத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையாகும். இந்த நிலை நமக்கு ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக நாம் கருதி இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த பதிவு நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். மனித இனம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு தற்கால மனித இனம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அதற்கு முன்பு நடந்தது 1380 கோடி ஆண்டுகளிலிருந்து எவ்வாறு புவி தோன்றி புவியிலிருந்து எவ்வாறு மனித இனம் தோன்றியது என்பதை கற்றலின் நிலைப்பாட்டில் நாம் நிலைநிறுத்த வேண்டிய அந்த காலகட்டத்தில் 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு நம் மனித இனம் பூச்சி புழுக்களை அறிந்து இடம்பெயரும் காலம் என நாம் கூறலாம். இந்த பூச்சி புழுக்கள் எவ்வாறு இடம்பெயரும் என்று அந்த அந்த நகர்வுகள் நம்ம ஒன்றாக இருந்த புவி தொடர் நிலையில் இவை நமது புவியில் எவ்வாறு ஒன்றாக இருந்த இந்த படத்தில் உள்ள போல் ஒன்றாக இருந்த புவி தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, தென் அமெரிக்கா எவ்வாறு பிரிந்து இந்த புவி அடித்தட்டு நகர்வில் தொடர்ந்து மேலும் இந்த பல்வேறு காலநிலைகள் விண்ணுலகிலிருந்து புவியின் அடியிலிருந்து புவி மேற்பரப்பிலிருந்து இந்த மனித இனம் வாழும் உயிரினம் வாழும் தகுதியாக இந்த புவிக்கோள் அமைந்திருப்பது, மெய்க்கோள் அமைந்திருப்பது நமக்கு ஒரு சிறப்பாக கருதி இந்த பதிவினை தொடர்ந்து மேற்கொள்கிறோம். மற்ற கோள்கள் இல்லாத ஒரு கலவை சேர்க்கை புவியில் இருப்பது மிகவும் நமக்கு ஒரு புவி உயிரினம் புவியில் வாழக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கியுள்ளது என்பதனையும் கூறி இந்த இவ்வாறான புவி கிட்டத்தட்ட 77,000 ஆண்டுகளுக்கு இந்த முட்டை புழுக்களை கொல்லும் இந்த பூச்சிக்கொல்லி வேதியியல் கொண்ட அந்த நறுமண இலைகளில் மேலே கோரைப்பல்களிலிருந்து படுக்கையை உருவாக்கி எவ்வாறு நகர்ந்துள்ளதை மனித இனம் ஒரு அறிந்து புரிந்து அதன் மூலம் மனித இனம் தொடர்ந்து நகரும் சூழல் ஒரு இடத்தில் குகையிலோ அல்லது பல்வேறு நீர்நிலைகளின் அருகில் இருக்கும்போது எவ்வாறு நகரும் சூழல் அமைந்துள்ளது என்று இந்த டாம்பாலின் குகை லாவோஸ் என்ற இடத்தில் வந்து எவ்வாறு அறிவுசார் மனித இனம் பெயர்ந்துள்ளது என்பதனை இந்த பதிவில் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறாக அந்த பல்வேறு தொந்தரவுகளால் பல்வேறு காலகட்டங்களில் ஒவ்வொரு மாறும் சூழல் எவ்வாறு மாறி உள்ளது, அதற்கேற்ப அந்த இடத்தில் எவ்வாறு மனித இனம் அங்கங்கு உள்ள மனித இனம் இனச்சேர்க்கையில் எவ்வாறு பிரிந்துள்ளது என்பதெல்லாம் தொடர் பதிவாக நாம் இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த இவ்வாறான நிலைதான் நம்முடைய மனித இனம் இன்று வாழும் நமது பல்வேறு நிலைப்பாடுக்கும் உறுதியான சூழலாக இருக்கும். அவ்வாறான இருந்த சூழல் இன்று எவ்வாறு உள்ளது என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த பதிவு மேற்கொள்கிறோம். இது லாவோஸின் வடகிழக்கு பகுதி அன்னமைட் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு குகை. அந்த குகை இதுதான் அந்த குரங்குகளின் குகையாக ஒரு காலத்தில் இருந்தது. பின்னர் குரங்குகள் மனித இனம் அந்த பல்வேறு காலகட்ட மனித இனமும் தற்கால மனித இனம் தொடக்க கால அந்த இருப்பையும் முக்கிய தடங்களாக அறிந்து புரிந்து இந்த கடல் மட்டத்திலிருந்து இந்த தாம்பாலின் குகை என்று கிட்டத்தட்ட 1170 மீட்டர் உயரத்தில் உள்ளவை. இவை சுண்ணாம்பு கற்களால் உருவாகியுள்ளது. அது எவ்வாறு சுண்ணாம்பு கற்கள் வீடு கட்டும் சூழலுக்கு ஏற்ப ஒவ்வொரு காலகட்டத்தில் நிலைத்துள்ளதெல்லாம் ஒவ்வொரு இந்த 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த ஒரு சிறு பதிவும் நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த பூச்சி புழுக்கள் எவ்வாறு நீர்நிலைகளில் தங்கி அவை எவ்வாறு முட்டையிட்டு அந்த கோரைப்புள்ளில் பல்வேறு நிறங்களை கொண்ட அந்த இயல்பான வேதியியல் பல்புகளாக மாறியுள்ளதையும் நாம் அந்த அவ்வாறு தேங்கி நிற்கும் நீரில் கொசு மூட்டை புழு எதிராக அவை கடித்து இந்த நல்நிலை உயிர் இன புழுக்களும் வாழ்ந்த அந்த தன்மையினை முட்டையிட்டு வாழும் தன்மையினை கொசுக்கள் போன்றவற்றை நம் இன்றும் நமக்கு வாழ்வாதாரத்தை ஒரு சிறு சிறு தொந்தரவாக இருக்கக்கூடிய அந்த சூழலிலும் இந்த கொசு கட்டுப்பாட்டு முயற்சிகள் அந்த காலகட்டத்தில் நிலைத்துள்ளது என்பதை இதன் இந்த காலகட்டத்தில் பதிந்துள்ளன. இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும் என பதிந்துள்ளன. இவ்வாறு இந்த கூட்டுப்புழுவை விஷமாக்குவதன் மூலம் முட்டைப்புழு அந்த வினை கொள்ளும் அந்த செயல்பாடு அவை கடிக்கும் நமது நம் மேல் கடிக்கும் அந்த நிலையெல்லாம் பதிந்துள்ளனர் இந்த காலகட்டத்தில். அதே போல தென்னாப்பிரிக்காவின் குவாசுலு நட்டாலி டர்பன் என்ற அந்த பகுதியில் தொல்பொருள் சிபுடு பாறையில் நடந்த அந்த நிகழ்வின் இந்த மனித நடத்தை எவ்வாறு தொழில்நுட்பத்தின் சான்றுகளாக உள்ளது என்பதனை இந்த பல்வேறு அந்த இடத்திலிருந்து எடுக்கும் அந்த சிறு சிறு கீழ் அடியிலிருந்து அந்த இடத்தின் கீழ் அடியிலிருந்து எடுக்கும் பல்வேறு நிகழ்வுகள் நமக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடியதாக இன்றும் நமக்கு அமைந்துள்ளது. அது அவையெல்லாம் ஒரு சிறு குறிப்பாக இந்த இந்த இடத்திலிருந்து எடுக்கும் இந்த சூழலெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த நிலை. அதே போல இந்த காலகட்டம் எவ்வாறு இந்த நில அடித்தட்டு நகர்ந்து நிற்கும் நிலை நமக்கு இன்று வரை நாம் நிகழக்கூடிய புவியில் ஏற்படக்கூடிய எரிமலை, பல்வேறு இயற்கை சீரழிவுகள் தொடர்ந்து ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் புவியடி நகர்ப்பும் ஒரு காரணம் என்பதனை கூறி, இவ்வாறு ஏற்பட்டவைதான் அந்த பல்வேறு இடப்பெயராக நாம் குறிப்பிடுவதும் இந்த பல்வேறு இடங்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நகர்வின் மூலம், ஒவ்வொரு நகர்வின் மூலம் இந்தியா போன்ற பகுதியில் தென்னாப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, மேல் வட துருவத்தில் உள்ள அந்த ஆர்டிக் அந்த துருவ பகுதி, அண்டார்டிக் உள்ள அந்த பகுதி, இவையெல்லாம் ஒவ்வொரு நிகழ்வுகள் புவியிலும் ஏற்படக்கூடியது என்பதனை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு காலகட்டம். அதை புரிந்தால்தான் நமக்கு இன்றைய அன்றாட வாழ்விற்கும் மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவினை இவ்வாறான இந்த நீர்நிலை அரிப்பு காரணமாக பல்வேறு நிலைப்பாடுகள், பல்வேறு பொருட்கள் நமக்கு அவற்றின் மூலம் நாம் கண்டுபிடிக்கும் அந்த நிலையிலிருந்து இன்று வரை கிடைக்கக்கூடிய பல்வேறு பொருட்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புவியில் உள்ள அந்த கலவையின் மூலம் நாம் ஒரு பொறுப்பாக எடுத்துக்கொண்டு, ஒரு சான்றாக எடுத்துக்கொண்டு தற்கால அந்த பல்வேறு மணி, தங்கம், வெள்ளி போன்ற பல்வேறு இரும்பு போன்ற உலோகப் பொருட்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புவியிலிருந்து கிடைக்கக்கூடிய நிலையில் பல்வேறு கலவைகளாக ஏற்படுத்தி அறிந்து புரிந்து நாம் இன்று வரை பயன்படுத்தக்கூடிய ஒன்று என்பதனை கூறி, இந்த உயிரியல் கட்டுப்பாடு அவர்கள் அவ்வாறு கண்டுபிடித்த அந்த வேதியியல் பொருட்கள் நமக்கு அந்த வாறு கண்டுபிடிக்கப்பட்ட கலவைகள், கலவைகளில் உள்ள அந்த சேர்க்கும் பகுதி இவையெல்லாம் நமக்கு ஒரு அடித்தளமாக வாழ்நாள் தோறும் ஒவ்வொரு மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த நிலை, அந்த லார்விசைடுகள் என்ற போன்ற அந்த பயிர் எவ்வாறு அந்த சான்றாக பயிரினமாக தோன்றக்கூடிய அந்த நிலையெல்லாம் இயற்கை சேர்மங்களினால் ஏற்படுகிறது என்பதை கூறி இந்த பதிவினை இந்த பாடலுடன் நிறைவு செய்கிறோம். ஒரு நொடிப்பா காற்றளவு காக்கும் காற்றளவு கிடைப்பதும் கீழடியும் மக்களை நோக்கி செல்லும்.
இந்த காக்கும் காற்றளவு, நாம் இன்று இருக்கக்கூடிய இந்த காற்றளவு பல்வேறு சூழல்களில் நாமும் ஏற்படுத்தக்கூடிய அந்த சீரழிவு ஏற்கனவே கிட்டத்தட்ட 1.2 இருக்கக்கூடிய அந்த சீரழிவு நிலை, அந்த கரியமில வாயு நமக்கு சீரழிவை நோக்கி சொல்லும். கிட்டத்தட்ட நாம் ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு காற்றளவு நிலைகளும் இன்று பட்டாசு போன்ற பல்வேறு அந்த துகள்களும் நமக்கு ஒரு சீரழிவை தரக்கூடியது என்பதை நாம் கருத்தில் கொண்டு பல்வேறு நல்ல அந்த காக்கும் காற்றளவை கிடைப்பதற்குண்டான அந்த கீழடியும் மக்களை நோக்கி செல்லட்டும், மக்கள் வாழ்வதற்குண்டான தளமாக இருக்கட்டும் என்று கூறி இந்த ஒரு நொடி காற்றளவு பதிவினை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஓர் எழுத்து ஒரு மொழி நோக்கு, ஓர் எழுத்து ஒரு மொழி நோக்கு. ஒவ்வொரு சொல்லும் எழுத்தாக பதிவாக குறியீடாக இருந்தவை பின்னர் எவ்வாறு விரிவாக்கமாக ஒரு மொழி நோக்காக பயன்படுத்தினால அவை யாரெல்லாம் நோக்கிடும் உள்ள போக்கும் யாரெல்லாம் பாரெல்லாம் நிகழ்ந்திடுமே நின் கவி பாடும் ஓரெழுத்தில் காட்டும் உன் கனிவும் கனிவின் உணர்வும் உள்ளமும் புதியது. இவ்வாறு ஓரெழுத்து ஒரு மொழி நோக்கு. ஒவ்வொரு மொழியும் ஆங்காங்கு கூடியுள்ள மக்கள் தாங்கள் வாழ்ந்த பகுதியில் உள்ள பொருட்களையும் அறிந்து புரிந்து தாங்கள் உணர்ந்தவற்றை அறிவினாலும் உணர்வினாலும் பகிர்ந்து கொண்டவை அவை யாரெல்லாம் நோக்கிடும் அந்த போக்கு உள்ள போக்கும் யாரால் பாரெல்லாம் நிகழ்ந்திடுமே நின் கவி பாடும். கவி பாடும் என்று சொல்லக்கூடிய அந்த கூற்று பார்க்கும் பார்வையில் பாடியும் அந்த சொல் சேர்க்கையினை சொற்களின் சேர்க்கையினை தொடர்ந்து பகிர்ந்துள்ளது. ஆங்காங்கு வாழ்ந்த குடியிருக்கும் மக்கள் மொழியாக இனமாக வாழ்ந்த மக்கள் அவையெல்லாம் ஒருங்கு திரட்டி அந்த ஒவ்வொரு நிகழ்விலும் பாரெல்லாம் நிகழ்த்திலும் அந்த நிகழ்வுகளையும் அறிந்து புரிந்து அந்த வாழ்நாள் தோறும் தங்களுடைய தலைமுறையை காத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு இட்டுச் செல்லும் அந்த பணிவெல்லாம் கனிவெல்லாம் ஒவ்வொரு நாம் எழுத்து மூலமாகவும் பதிந்து கொள்ள வேண்டிய புரிந்து கொள்ள வேண்டிய நிலை. இவைதான் எழுத்து சீர், எழுத்து சீராக அசையாக இசையாக ஓசையாக இருந்தவை பயன்பெற்று நல்ல எழுத்தாக எழுவாயாக நமக்கு செயல்படும் பொருளாக நிலைத்து நிற்கும் அந்த ஒவ்வொரு நிலையும் ஓரெழுத்தில் காட்டும் உன் கனிவும் கனிவின் உணர்வும் உள்ளமும் புரியுது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் உணர்ந்து புரிந்து கொண்ட அந்த நிலை, கற்றலின் நிலை, அவை தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் நிலை நனிமிகும் பொருள் யாவும் நுனியளவும் நுண்ணறிவு செல்லும். ஒவ்வொரு தலைமுறைக்கும் அவை நுண்ணறிவாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த அவ்வாறு செல்லும் நிலை நுனியளவும் நுண்ணறிவு செல்லும். கனிவகை சேர்க்கும் இனிமை, கனி போன்று அந்த சேர்க்கும் இனிமை நமக்கு நுனியளவும் நுண்ணறிவு ஒவ்வொரு காலகட்டத்திலும் செல்லும் என்பதை கூறி கனிவகை சேர்க்கும் இனிமை இனிய சூழ நட்பு வட்டம் பனித்துகள்கள் நிலப்பரப்பில் உறையும் பனிவீடு அரைக்கோள வடிவம் இனியவை கூடி குடிலென காக்கும். இவ்வாறான இனிய சூழல் நட்பு வட்டம் பனித்துகள்களாக நிலப்பரப்பில் உறைந்து அவை நீரோட்டமாக கடலாக பல்வேறு நிலைகளில் மாறி அந்த பனிவீடு போன்ற அந்த வீடும் அமைந்து அரைக்கோள வடிவமாக நாம் வீடு நிலப்பரப்பில் வாழ்ந்து அந்த இனியவை கூடி குடிலென காக்கும் அந்த நிலையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிகழ்ந்தவை. அவ்வாறு காக்கும் நீரில் கலந்த துகள்களும் ஆக்கம் தரும் தொடர்பு வட்டம். இவ்வாறாக அந்த கலந்து நமது காற்றளவிலும் மிக நிலைக்கக்கூடிய அந்த நிலை காக்கும் நீரிலும் கலந்த துகள்களும் ஆக்கம் தரும் தொடர்பு வட்டமாக அந்த உயிரினமாக காக்கும் நீரில் நாம் உயிர் வாழக்கூடிய அந்த தன்மையெல்லாம் பக்கத்துக்கு பக்கம் சேரும் பனித்துளியும் ஊக்கம் உடைமையில் காற்றளவும் சேர்க்கட்டும். இந்த காற்றளவிலும் நாம் ஏற்படுத்தக்கூடிய நம்மால் உருவாக்கக்கூடிய தொழில்சார் அமைப்புகளும் பயிர் தொழில்களும் சிறந்து விளங்க உயிரினமாக வாழ்ந்து சிறக்க அவை நமது ஊக்கம் உடைமையுடன் காற்றளவிலும் ஒரு துளி துளி சேர்க்கட்டும். அவை நல்ல காற்றளவாக நாம் வாழும் காலத்தில் நிலைத்து நிற்க செய்வோம் என கூறி மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை பாடி இந்த பதிவு 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள பதிவினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். காக்கும் காற்றளவு கிடைப்பதும் கீழடியும் மக்களை நோக்கி செல்லட்டும். ஓரெழுத்து ஒரு மொழி நோக்கு யாரெல்லாம் நோக்கிடினும் உள்ள போக்கும் பாரெல்லாம் நிகழ்ந்திடுமே நின் கவி பாடும். ஓரெழுத்தில் காட்டும் உன் கனிவும் கனிவின் உணர்வும் உள்ளமும் புதியது. நனிமிகும் பொருள் யாவும் நுனியளவும் நுண்ணறிவு செல்லும். கனிவகை சேர்க்கும் இனிமை இனிய சூழல் நட்பு வட்டம் பனித்துகள்கள் நிலப்பரப்பில் உறையும். பனிவீடு அரைக்கோள வடிவம் இனியவை கூடி குடிலென காக்கும். காக்கும் நீரில் கலந்த துகளும் ஆக்கம் தரும் தொடர்பு வட்டம் பக்கத்துக்கு பக்கம் சேரும் பனித்துளியும் ஊக்கம் உடைமையில் காற்றளவும் சேர்க்கட்டும் என இந்த காற்றளவு பதிவினை ஒரு நொடி பதிவினை நிறைவு செய்து இந்த 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதனம் பூச்சி புழுக்களை அறிந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடம்பெயரும் காலம் குகைகளிலிருந்து பல்வேறு நிலைகள் இந்த டாம்பா குகை போன்று தென்னாப்பிரிக்காவில் உள்ள அந்த இட சூழல்கள் எவ்வாறு நகர்ந்து ஒவ்வொரு கீழடி தொட்டு மேலே நோக்கி மேல் நோக்கி நாம் நகர்ந்து ஒவ்வொரு காலம் இடம் பெயர்ந்து வாழும் சூழலையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என கூறி இந்த 77,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த பதிவினையும் நிறைவு செய்கிறோம். நன்றி.